அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi. பதிவு தேதி செப்டம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஒரு நல்ல அழகான முகலட்சணமான சிறிய கொம்பு அமைப்பில் சுத்தமான மயிலை நிறத்தில் தலையீற்று பல்லு போடாத துளியளவு உடல் கூச்சமோ மடிக்கூச்சமோ இல்லாத தற்போது ஏழு மாத சினை நடப்பில் இருக்கக்கூடிய ஒரு அழகான நாட்டுக்குட்டை பசு. தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்திலிருந்து இடுப்பளவு உயரம் கொண்ட தூய சர்க்கரை குட்டை இனத்திலிருந்து நிறைய மாடுகள் நம்ம வந்து நம்ம பண்ணை மூலமாக கடந்த ஐந்து ஆண்டுகளாக கொடுத்து வருகிறோம். அதோட ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றோடு நம்மளது யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் பேர் வந்திருக்காங்க. உண்மையிலேயே பெரிய அளவு மகிழ்ச்சி. இதில் ஒரு இரநூறு பேருக்கு கூட நம்ம மாடு கொடுத்துருப்போமா என்னன்னு தெரியாது, தொடர்ந்து கொடுப்போம். இப்போது இந்த பசுவினுடைய சுழி விவரங்கள்: நெற்றி ராஜா சுழி, கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி மற்றும் முதுகில் இருக்கக்கூடிய சுழி, மூணு சுழிகளுமே ஒரே ஒரு சுழிகள் தான். அது மூன்றுமே வந்து ஸ்தானத்தில் சரியாக இருக்குது. வேறு எந்த விதமான தவறான சுழிகள் எதுவுமே இல்லை. இறுதியாக கயிறு நடைப்பழக்கத்திலையும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் எந்த விதமான ஒரு குறைபாடுமே கிடையாது. புதிதாக ஒரு நாட்டுக்குட்டையின பசு வீட்டு பால் தேவைக்கு வாங்க விரும்புகிறவங்க தாராளமாக எந்தவித பயம் தயக்கமின்றி இந்த பசு வாங்கலாம். வயதானவர்களாக இருந்தாலும் எளிமையாக பழகக்கூடிய ஒரு நாட்டுக்குட்டை பசு தான் இது. உங்களுக்கு இந்த பசு பிடித்திருந்ததுன்னா ஸ்கிரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. முடிந்த அளவு இந்த வீடியோவில் எல்லா விவரங்களும் காட்டியிருக்கிறோம். மேலதிக விவரங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கிட்டு எங்களிடமிருந்து வாங்கிக்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். இந்த பசுவோ இதற்கு பின் வரக்கூடிய எந்த ஒரு பசுவோ பிடித்திருந்தாலும் வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.